தேங்காய் போட்டு
தேங்காய் ரொட்டியும் மற்ற வந்து இடி சம்பளம் தான் வந்து எங்க மதிய சாப்பாடா வந்து இருக்க. இதான் நல்ல சொப்டா வரும் போல என்ன ரொட்டி.
ஓ
எப்படி ஜூஸ் குடிக்கான்னு பார்த்தியோ
இன்னும்
எடுத்து கஷ்டம் பண்ணதால வந்து இன்றைக்கு ரொட்டியை சுடுவோம் பண்ணு மாக்கிடந்து ரொட்டியை சுடுவோம் பண்ணு.
இல்லை வெங்காயம் உள்ளி எல்லாம் போட்டு இடிக்கிற சம்பளம் அந்த மாதிரி டேஸ்ட் தானே.
அனைவருக்கும் வணக்கம், நான் பிதுஷன்.
வணக்கம், நான் பிசியா.
ஓகே, இன்று தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து வளமை போல வந்து எங்க வீட்டு
எங்களோட வீட்டு இந்த மாதுளைக்கு பக்கத்துல தான் நாங்க நிக்கிறோம்.
மாதுளைக்கு பக்கத்தில் அணுங்க நாங்கள் நிற்கிறோம். நீங்களா விசண்டி அம்மா?
விசந்தி அம்மா.
ஓமாம்.
இன்றைக்கு நாங்க என்ன செய்ய போறோம்னு பார்த்தா, இன்றைக்கு நாங்க மத்தியானத்துக்கு சேர்த்து மத்தியானம் தான் இன்றைக்கு நாங்கள் தேங்காய் ரொட்டியும் சம்பலும்
ம் ஆ ம் ஆ ஓகே, இன்றைக்கு பாருங்க அம்மா கொஞ்சம் நீட்டாக கதைக்கிறேன். நம்ம அப்படி கதைங்க அம்மா கதைச்சியா கதைங்க கதைங்க. ஓகே, இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்கள் மதிய சாப்பாடு வந்துட்டு ரொட்டி, மற்றது வந்து தேங்காய் ரொட்டி, மற்ற சம்பல், இடி சம்பளம் என்ன இடி
இடி சம்பலும். வில்சன் என்ன கேட்கறாருன்னு சொன்னா எல்லாம் முடிய தனக்கு ரெண்டு மீன் பொரிச்சுட்டாவா நான் சொல்லி கொடுப்பேன்.
இல்லை இல்லை அப்படி இல்லை, நம்மளை நான் கேட்டு நான் வீட்டை வந்து செஞ்சு சாப்பிடுவோம்னு சொல்லி தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இன்றைக்கு நாங்கள் தேங்காய் ரொட்டியும் மற்ற வந்து இடி சம்பளம் தான் வந்து எங்கள் மதிய சாப்பாடாக வந்து இருக்க போதும். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. உண்மைக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
உண்மைதான். நடுவில் நாங்கள் வீடியோ போட்டுட்டு எல்லா சாப்பாட்டையும் சாப்பிடல. அது மத்தியானம் சமைச்சு வச்சுட்டு வீடியோக்கும் சேர்த்துட்டு சாப்பிடல.
ஓ
அது
ஆமாம், கொஞ்சம் கிட்ட வாங்க. ம்
அப்போ என்னென்றாலும் முதல் வீடியோக்கு செய்வோம், அதை சாப்பிடுவோம். ஃப்ரைடாவுக்கு அதையும் செய்து சாப்பிடுவோம்.
சரி, ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கடா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பட்டனை கொடுத்து நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.
அதில் இருக்கிற பெல் பட்டனை உங்களுக்கு உடனே உடனே வரும். அதோட சேர்ந்து எங்களோட வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட்டுகளால் தான் நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ தொடர்ச்சியாக செய்து கொண்டு வரோம். என்ன உறவுகள் இந்த சப்போர்ட்டுகளால்
ஓ, அங்காலையும் பார்த்தா தெரியும் சத்தம் கேக்கு. கயந்து நான் வந்து கதைச்சு பண்ணிக்கிறாரு என்ன அவன் வீட்டை வந்து கவத்தை கூப்பிட்டு நிற்கிறார்.
அதை எப்படி தான் நெடுகலும் அந்த இந்த நேரங்களில் காங்கரைஞ்ச மாதிரி கயந்து கரையும்
ஆ சரி, ஓகே. இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வீடியோ பார்த்து வந்துருக்கோம். நாங்கள் இப்போ தேங்காய் ரொட்டியையும் அந்த சம்பளையும் வந்து எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். உங்களுக்கு நல்ல அம்மா செய்வா. பார்ப்போம், பார்த்து நாங்கள் என்ன பார்த்து நீங்களுமே வந்து பழவுங்க.
நல்லா இருக்கும்.
தெரியாதாக்கள் வந்து இப்படி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
அதே மாதிரி சரி நான் சும்மா லைட்டாக வந்து இப்போ லம்பக்க நேரம் நிறைய சாப்பிடல.
தெரிஞ்ச நீங்களுமே சொல்லுங்க. ஓ, நார்மலா உண்மையாக சொல்ல போனால் அப்படி இல்லை, கொஞ்சம் கஷ்டம்.
லைட்டாக ரொட்டி சுட்டு சம்பளம்
அதனால தான் பாதி செய்கிறோம். ஓகே, இப்போ நாங்கள் எப்படி செய்யணும் பார்ப்போம். நாங்கள் வந்துட்டு இன்ட்ரோலாம் எடுத்துட்டு வந்து இருக்கிறோம். அம்மம்மா கொஞ்சம் நிமிந்து இருக்கோம். வயசு போனாங்க மாதிரி இருக்கிறீங்க, கொஞ்சம் நிமிந்துறானே.
வயசு போனாக்கள் மாதிரி தானே இருப்பா.
அண்ணே காமம்மா பார்க்குற காங்காத்தது குஞ்சு போயிட்டு நிற்குதா மண்டியோ? ஏ கா குஞ்சு காலமே புரிஞ்சு வேணுமே எங்களை
நீ குஞ்சு காலந்தான்.
ஆமா, இந்த அம்மா தூக்கி இருக்குங்க மேலாதான் போட்டிருக்கலாமே நாங்கள் அக்கா விட்டு.
மாதிரி குஞ்சு இருக்குமே. சரி
ஏ அது
அதுண்ட
சரி, இப்போ ஆமாம்மா இப்போ இருக்கட்டும்.
திரண்டால் ஏறி கட்டின நேரம்.
கதையை கேளுங்க ஆமாம்மா, கதையை கேளுங்க. இப்போ நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்?
நாங்கள் இந்த சம்பளம்
ரொட்டி சம்பளம்
ரொட்டி,
ரொட்டி நம்ம செய்ய போகிறோம்.
அதிர்சன் என்னன்னு சொல்லு.
தேங்காய் ரொட்டி,
ஓகே, இங்கே பாருங்க, நாங்கள் செய்தாக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து எடுத்து வச்சிருக்கோங்க. உங்ககிட்ட வாங்க, இங்கே பாருங்க. இது வந்துட்டு சம்பலுக்கு பச்சை மிளகு,
பாத்தியோ
செத்தமிழ்.
செத்தல் மிளகை, வேறு கருவேப்பமில்லை, உள்ளி எல்லாமே வந்து பொரிச்சு வச்சுக்கிடாக்கு.
எல்லாம் பொறிச்சு வச்சுக்கிடாக்கு.
கொஞ்சம்
வெங்காயம், சின்ன ஜீரகம், அதில் மட்டும் மா வந்து நான் ரெண்டு சுண்டு மா தான் எடுத்து வச்சிருக்கிறேன்.
வெங்காயம், மற்ற கொஞ்சம் சின்ன சீரகம், ரெண்டு சொல்லுமா?
எங்களுக்கு இந்த மத்தியானத்துக்கு தானே
கெட்டிக்கு
ஆ
காணும் அப்படின்னு இருக்கும். அக்கம் பக்கம் தெரியாது சின்ன பிள்ளைகள்லானே.
ஓகே, இங்கே உப்பு கொஞ்சம் கிடக்கு என்ன? உப்பு மற்ற தண்ணி
உப்பு கொஞ்சம் இல்லை, மற்ற தண்ணி தேங்காய் தாங்க துருவோம்.
எங்கடா தேங்காய்? ஆ இந்தாங்க, இது வந்து தேங்காய். இப்போ என்ன செய்யணும் அம்மா?
நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவ போகிறேன். அம்மா என்ன செய்ய போறான்னா, அம்மா இப்போ மூட்டாது என்ன மாவெல்லாம் குழாச்சி கொஞ்ச நேரம்
ம்
இதுதானே உழைக்கும்
வச்சு
பச்சை தண்ணியெல்லாம் குழைக்கிறது
தான்.
இன்றைக்கு தப்பு.
தப்பு இல்லாது. ஏன் பச்சை தண்ணியில் கொஞ்சம் சாப்பிடுவீங்களே?
தேங்காய் போடுறதானே எனக்கு ரொம்ப அப்போ சாப்பிட்டாரு
ஆ உமக்கு இந்த ரொட்டி வந்துருக்கா முதல் வந்துட்டு அம்மா செஞ்சு வாம்மா. அப்போ சொல்கிறேன் என்னண்டா, மதியம் நாங்கள் சமைக்கல என்ன, மதியம் வந்து சமைக்கலைன்னு சொல்கிற அம்மா கார் சாப்பிட்றேன்னு.
எண்ணெயில சொல்றாரு கூட
ஆனால் உண்மைக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம் தானே. நம்ம கஷ்டம் பண்ணதால வந்து இன்றைக்கு ரொட்டியை சுடுவோம், மா கிடந்து ரொட்டியை சுடுவோம்னு சொல்கிறேன்.
அடிக்காதே தாங்க.
என்ன நாளைக்கு பாப்போம், மேலே போனால் சமைப்போமே, அப்படின்னா நாளைக்கு ரொட்டியை சுடுவோம்.
பின்னேரம் புட்டு, பின்னேரம் புட்டும் கீரை மீன் பொரியல், கீரை மீன் குழம்பு.
ஆ ம் எங்கே அழைக்கிறீங்க?
குழம்பு, கீரை மீன் குழம்பு,
அந்த சொன்னான்.
ம்
ஆ
கீரை மீன் பொரிச்சாச்சு.
சரி ஓகே. இப்போ நாங்கள் தேங்காய் எல்லாமே வந்து திருவி எடுக்கணுமே. நம்ம தேங்காய் எல்லாம் திருவி எடுத்து போட்டு நம்ம மாவெல்லாம் குழைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம்.
ம்
இப்போ நாங்கள் தேங்காய் திருவோம். இப்போ வந்து நாங்கள் தேங்காய் எல்லாமே திருவி கொடுத்தாச்சு. இப்போ திருவியா அம்மா திருவிட்டா.
தெரியாது தனியோ
இப்போ அம்மம்மா பாருங்க ஜூஸ் குடிக்கிறேன். களைச்சி போனாவுமே நம்ம அம்மா ஜூம் நீ காட்டுறா கொஞ்சம் எப்படி ஜூஸ் குடிக்கிறான்னு பார்த்தியோ?
இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு உப்பு
ஆ உப்பு என்ன
தேவையான உப்பு,
பவுடர்
உப்பு போடு. அடுத்தது
மற்றது தனி வத்த.
அண்டை பார்த்தீங்க, ஆமாம் ஆக்சிடென்ட் இல்லை, இதில் பஸ் ஒன்று விழுந்துட்டோன்னே இப்போ 15 பேர் கூட சேர்த்துட்டு. அப்படி சொல்லக்கூடாது. என்ன நடந்தது என்ன நடந்ததோ தெரியாது,
அம்மா மூடினே தானே
ஆ சரி, அதை விடு.
என்ன நடந்ததோ தெரியாது.
சரி பார்த்தீங்கன்னா
ஒரு நாளும் ஈரம்
பிரேக் பிடிக்கலையா?
இதுக்கு தான் நாங்கள் தேங்காய் ரொட்டின்னு சொல்கிறோம்.
பேசக்கூடாது.
ரொம்ப தேங்காய் போடுறோம்.
ஓ தேங்காய் போட்டோம்.
நல்லா வெள்ளையா திருவி வச்சு கிடக்குதானே.
ம்
இப்போ போடுவோம். இங்கே
ஆ
ஃபுல்லாக தேங்காய் தான்.
ஆமாம். ஏன் மேலே மேமா குழைக்கிறாண்டு எண்ணெயெல்லாம் போட்டேனே அப்படி காட்டுங்க வடிவா.
இப்போ தான் சாஃப்டாக இருக்கும். ரொம்ப தேங்காய் தான் வரும். இதோட முதல் சேர்ப்போம். தண்ணி வருதா விட்டேன்.
தண்ணி சாப்பிடுதேம்மா. இந்த அம்மா வந்துட்டு பானைக்கு தண்ணியெல்லாம் கொண்டு வந்தான் பச்சுக்கேனே வீட்டில் எலும்ப அடிக்கடி என்று சிலாவி போட்டு. ஆய் சரியா குழைச்சிட்டேன். தோசை கல்லில் வச்சுட போறீங்களோ?
ஓ ஒன்றை விட்ட பொரிச்சு எடுத்தாலும் அம்மா சாப்பிட மாட்டாவாம்.
ஆ பாருங்க. அப்போ வந்துட்டு அம்மம்மாவுக்கு
இப்படிதான் ரொட்டி தப்புதான்.
வந்து பிடிக்கான்றோன்னு பாருங்க. ஆமாம் மீன் கிடக்கல உண்டு
எங்க கிடக்கு அது?
பிரேமாமாண்டு
உங்களுக்கு எத்தனை வரும் தான் செய்து வர்றது.
கிடக்கு.
இல்லை சம்பல் போட்டு போட்டு தாரன் ரெண்டு
ஓ வேணா. ஓ ஊறுகாய் கிடக்கு.
3 வாழை 3 ரூபா.
ஊறுகாய் வச்ச கஷ்டம்,
அது ஆமாம்மா.
சோத்தோட சாப்பிடலாம்.
இந்த ரொட்டியை வந்து நல்லபடியாக குழாய்ச்சி எடுக்கணும். எனக்கு வந்து இந்த தேங்காய் போடுற பெருசாக வந்து பிடிக்காது. ஆனால் அம்மம்மா கொஞ்சம் பிடிக்குமா. அதோட வந்து இந்த தோசைக்கல்ல சுடுறது நல்லா இருக்காது.
உண்மையாக தான் தோசை கல்லில் எண்ணெயை புரட்டி போட்டு நல்லா கணக்கு கணக்கானதா. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கணக்கான ரொட்டியாக தான் திறப்போம்.
ம்
இந்த இதில் வேண்டுவோம் போய் என்னன்னு சொன்னால் நாங்கள் அந்த ஜெட்டி அடியில் போல் ரொட்டி தான் அது மாதிரி தான்.
ம் ஓ ஓ போல் ரொட்டி. ஆ
அதில் தேங்காய் போடுறையில் நாங்கள் தேங்காய் போட்டு
கண்டு கொண்டு தெரியுமே.
ஜூஸ் குடிக்கிறீங்க, பிரச்சனை இல்லையோ?
உருண்டை உருண்டை இப்படி
உருட்டுவோம். இப்போ எனக்கு வச்சுட்டு
நான் இதை அடிக்கட்டே அம்மா சித்தலை. என்னடா
உப்பு அம்மா உப்பு கணக்காக போட்டுக்கிடணும்.
நீதான் போடும்.
உப்பு போடுங்க.
செத்தலையும் போடுற,
இப்போ எதை எதை போடுறதுக்குள்ள இப்போ
உப்பு இதை போடுங்க.
செத்தலை போடும்.
செத்தலை
செத்தலை மட்டுமோ?
செத்தல் சின்ன ஜீரகத்தையும் போட்டுட்டு
செத்தலையும் சின்ன சீரகம்
பாருண்ணே வளைச்சு போடுவோம். அப்புறம் கையில் விட்ட ஏற்றிக்கும்.
வெளுத்தாம
என்னடா அப்படி இவ்வளோ முளா கவனம் சொல்லலாம் தனக்கும் பிடிக்கான்னு சொல்லட்டுமா அம்மா? தேங்காய் ரொட்டி
இந்த வாங்க சின்ன சீரகத்தை போட்டு
சரி. ஓ நல்ல வாசமாக கிடையாது. ம்
மற்றது சின்ன ஜீரகம் போட்டுட்டு அது உள்ளி எல்லாம் போட்டு அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம் இடிக்கிறேன்
உப்பும் போட்டு விடணும் அம்மா.
இங்கே கிட்ட வாங்க, பயப்படா வாங்க.
இங்கே உங்களாவுக்கும்
இப்போ போடுங்க. சூடு போனேன் இது ஐநா மோட் மயக்கிறது பார்த்து.
நான் அப்படித்தான் பார்த்தேன். ஆயினா
அதான் அந்த பொரிச்சாதான் பக்கம் ரெடி படுது என்ன செத்தல்.
கருவேப்பமில்ல கடைசியாக போடுவோம்.
ம் இது தேங்காய் கிடக்க.
அது வெங்காயம்
ஆ மணி வாசமாக கிடக்க.
ரொட்டி அங்கு
இங்கே அம்மம்மா பாங்க ஜூஸ் குடிக்க முடியும். அம்மா சுகாரம் இல்லை என்ன வரப்போகுது.
ஈட்டாவடாங்க.
அம்மா எத்தனைய சொல்லுவது எத்தனை
இங்கே வா வேணும் அடிச்சிட்டேன். இங்கே பாருங்க, மட்டியா பாருங்க. அந்த கொட்டையெல்லாம் அடிப்படாதான்.
குழைச்சிட்டு பார்ப்போங்க.
ஓகே, இதை வந்து நல்லபடியாக நாங்கள் குழாய்ச்சி எடுக்கணும். ஓகே, அஞ்சு பாருங்க அம்மா என்ன மாதிரி வந்துட்டு மாவை தூக்கி தூக்கி வைக்கிறான்னு பாருங்க. இந்த வெள்ளிச்சடி உடஞ்சிரு சைட் பக்கத்தால்.
இல்லை இங்கே உண்மையா அப்படி இல்லை, இந்த தேங்காய் தான் தெரியுது பாருங்க. நல்லா சொப்டா வரும். இதை கொஞ்ச நேரம் நம்ம வைக்க போறோம்.
நான் சைக்கிளை கழுவ போறேன்.
ஓகே, இங்கே நாங்கள் வந்து இதை போடுவோமே நம்ம கருவேப்பு மேலேயே.
உள்ளி
உள்ளியும் போட்டேன்.
கருவேப்பமில்லை உள்ளி.
ரைட், உள்ளியும் போடுவோம். உள்ளி என்னத்துக்கு நல்ல அம்மா?
வெங்காயம் வெங்காயம்
உள்ளி நல்லதுதான்.
உள்ளி என்னத்துக்கு நல்ல? என்னத்துக்கு?
அம்மாவு சமைப்பாடாடே.
பின்ன
ஓ படித்தவன்னு காட்டானே. ஓ
அதுதான் இங்கே
சரியா?
மினுசுக்கு தான் தெரியும். நாங்கள் கதை கதையா இருக்கா மினுசு சுட்டு அடிக்கிறது.
ஆ ஆ இல்லை அங்கே செஞ்சு கொடுக்குறோம் நம்ம. அன்றைக்கும் கொடுத்தோம் சொன்னோம் நல்ல மண் உள்ளி சாப்பிட்றது.
இங்க வேறங்கோ
காட்டுறோம் அம்மாவை கிட்ட கொண்டு வந்து காட்டு, பயப்படாம.
இங்கே இப்படித்தான் குழைக்கிறது.
வெங்காயம் பெருத்து போச்சு.
தேங்காய் புரட்டிக்கு இனிமே வைப்போம் கொஞ்ச நேரம்.
நல்லா சுற்றி சுற்றி
இதை கொண்டு காட்டு கொஞ்சம் வேணும். வெங்காயம் என்ன நசங்கி
தேங்காயம் போடுங்க.
இந்த தேங்காய் மல்லிகை பூ
தேங்காய் போட்டு இடிக்கணும். உங்களுக்கு காணும் தேங்காய் பூ எனக்கு தேவையில்லை.
ஆமிக்கான் ரொட்டி செய்தி
ஏன் அது மாதிரி தான் நிறைய தேங்காய் போடுறோம் இல்லை, நாங்கள் தேங்காய் போடுறோம்.
ஆ கோல் ரொட்டி மாதிரி தான் இருக்கு. தேங்காய் போடுறது
போடுற
அதுக்கு இல்லை பச்சையா கிடக்கப்ப
மாறுது. இங்கே வாங்க, தேங்காய் பையன் போட்டு நாங்கள் ரொட்டி போடலாம். ஓகே ரைட். உண்மையாக டீ சம்பளோட சாப்பிடக்க வேறு லெவலில் இருக்கு.
போறானே அம்மா புளி விடணும்.
ஒன்றா
நாங்கள் பார்த்தீங்கன்னா தேசிக்காய் புளி விடையில பழப்புளி தான் விட போகிறோம் சம்பலுக்கு.
என்னதுக்கு சம்பளம் புளியும் போடுறது?
பின்ன
ஏன் தேசிக்காய் புளி விடையில இல்லையாக்கும்?
இல்லை தேசிக்காய் புளி, ஆனால் நம்ம பழப்புளி விட்டா நல்லா இருக்கும்.
இல்லைன்னு சொல்லுங்க நீங்க.
பச்சை மிளகாய் சம்பலுக்கு தான் தேசிக்காய்.
ஆ ஒரு மாதிரி கதைச்சு கதைச்சு கதையோட குடிச்சு முடிச்சிட்டீங்களே என்ன?
ம்
தலையை சுத்திரமே கிடக்கும்.
இங்கே பாருங்க.
ரைட், அங்கே பாருங்க கிட்ட கொண்டு வந்து.
அது மூட விட்டா சரி
ஓ இவ்வளோ மாவு நாங்கள் சாப்பிட்டு தானே போகிறோமே.
சரி
என்ன இங்கே வே சம்பளம் எப்படி ரெடி ஆகிட்டேன் சம்பளம். இங்கே நல்ல கலராக வந்துட்டு.
இடி இடி.
இடிக்கணும் நல்லா இடிக்கணும்.
அவங்க சம்பல் வர உங்களோட சம்பல் வர
இல்லை இது நல்ல கலராக வந்துட்டு பார்த்தீங்க.
ஏன்
அவங்களோட சிவப்பு கலர்
அது தனி சத்தல் இல்லை,
இது நாங்கள் பொரிச்சதை
அது சாப்பிடக்கூடாது.
இது நாங்கள் பறிச்சு பறிச்சு
ம் மேலே தொட்டு வச்சுட்டேன்.
ஓகே, இப்போ நாங்கள் சம்பளமே வந்து அடிச்சாரு போன டைம் வலிச்சு.
இல்லை இல்லை இடிக்கக்கூடாது.
இல்ல கிடா கிடிக்க கிடக்கு அம்மா வண்டி இடி
சரி,
எல்லாம் இடிக்காம
உப்பை தாங்க புளிக்கையும் விட்டுட்டு எல்லாம் இறக்கி வச்சுட்டு பார்ப்போம்.
ஏன் வேண்டும்?
என்ன திராக்கி வச்சுட்டு? ஓ சம்பளம் நாங்கள் இடிச்செடுத்து போட்டு அப்படியே ரொட்டிக்கு மாக்குள்ள காட்டுறோமே.
சம்பளம் வச்சு குழாச்சிட்டோம்.
வந்து வலிச்செடுப்போமே.
ஐயோ கையடிக்க போகுது.
சாப்பிட தெரியாத.
அதுதானே பார்த்தீங்க. அம்மாவுக்கு விழாங்க முன்னா கொஞ்சம். ஓகே, இங்கே பாருங்க,
இவ்வளோ புளியும் போட்டுட்டு வாங்க பார்த்து கொடுங்க. இந்த கரண்டி
இங்கே வலிச்செடுப்போம்.
அது அது பிரச்சனை.
இந்த
ஐயோ கால்
அம்மா சம்பல் வேற லெவல் அழகு.
அம்மா இந்த இந்த கையை கழுவு.
புளியை தாங்க, புளியை புளியை விட அப்படியே
ஓ காட்டு காட்டு.
காணும் காணும்.
மியூசிக் இருக்க சவுக்கரம் போட்டுட்டு
ம் இல்லை போடப்பாங்க.
ஏனம்மா குளிப்பா நீங்கள் வாங்க, இங்கே வாங்க.
இப்படி வா
நல்லா பிரண்டி கூட பிரண்டி கூட
ஆ நல்லா விட்டா கலர் மாறி.
இது வா.
ம் சரி, ஓகே.
இப்படி பிரண்டி கூட புடி புடி
சம்பல் வந்து ரெடி ஆயிடுங்க பாருங்க. சம்பல் வந்துட்டு நல்ல வடியாக ரெடி ஆகிட்டு இப்போ சம்பளை நாங்கள் வைப்போம். புளி விடும்.
மேலே வச்சு புளி காணுங்க.
ம் நல்லா காணும். ஓகே, இது வந்து கிடக்கட்டும். இப்போ நாங்கள் அடுத்த கட்டம் என்ன செய்யணும் பார்ப்போம்.
புளி காணுமே.
ஓகே, இப்போ நாங்கள் சம்பல் எல்லாம் வந்து செஞ்சிட்டோம். இப்போ அடுத்த கட்டம் வந்து நாங்கள்
இங்கே மாவை பத்தியோ இங்கே பாருங்க மாவை
ரொட்டிக்கு மா ஊட்ட போகிறீங்க. இங்கே பாருங்க, மா வந்து நல்ல சொப்டாக வந்துட்டு.
உருட்டியாச்சு. அப்போ இதை நாங்கள் ரெண்டாக பிரிப்போம்.
ம் ஓகே, வருது இல்லைன்னு அப்படியே
என்ன விரிது சொல்றேன்.
ஒரு மினாக்கட்டு கொண்டு சிக்க இல்லாதம்மா.
ம்.
அதால் என்ன செய்ய போறோம்னு சொன்னால்
நாங்கள் ஒரு பிரச்சனை மூட்டோம்னா இந்த பிரச்சனை மூட்டோம் போனால் மகளுக்கு சமைக்க காசு இல்லை தானே.
ஆ ஆ
இப்படிதான் மாவை வாங்கி கொண்டு வந்து அதை செஞ்சு நாங்கள் எல்லாம் தரலாம், நீங்கள் ரொட்டியை சுடுங்க.
ம்.
பின்ன சுட்டாலும் புதிய ரொட்டியாக சுட்டு தோசை கல்லாது எல்லாமே அந்த நேரம் அது பசியும் தானே.
அதான் சாப்பிட்ற
அது ஓ சாப்பிட்டா பச்சை மாதிரி.
ஆ சாப்பிட்டு நீங்களே? சரி.
ஆ என்ன சும்மா சாப்பிட்டாதான்.
என்ன எப்போ சண்டை நடக்க எப்போக்கு?
ஓ அப்போ ஓடி போனாங்க, போய் இருந்தேன் நாங்கள் இது பள்ளிக்கூடம் அதை பக்கத்து வீட்டுக்காரர்
ம் ம்
அம்மா சொல்லுவா தெரியுமா நல்லா.
ம். ஓ பிளாங்க
வாங்கி ரொட்டியை சுட்டு
ஓகே, இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்தாம்மா உருட்டுறேன்.
தண்ணியும் வச்சு குடிச்சினாங்க. இப்போ தண்ணியோட குடிப்பியாலோ?
சரி, இதாம்மா நல்ல சொப்டா வரும் போல என்ன ரொட்டி.
ஓ ஓ தேங்காய் புஞ்சு பேர்.
தேங்காய் பூலாம் தெரியுதுன்னு நல்ல சொப்டா இழுவரைக்க தெரியுது பார்க்க நல்லா வருமன்.
இது ஒரு அளவான இதெல்லாம் எடுக்கிறது, ஆக மெல்லி சாக்கக்கூடாது.
வாவ். ம் ம். கத்துடா கத்துவானு அப்பு.
அது குஞ்சு காலமே நீ அப்படித்தான்
இது பெரிய,
குஞ்சு காலமனே கத்துவான், குஞ்ச பொறிச்சு இருக்க வேண்டியானே.
அப்படிதான் குஞ்சோட இங்கே தீதி போட்டு
ம் ம். சரி,
இது எங்கட பெரிய இது இல்லை தானே, அப்போ கொஞ்சம் இதாகத்தான் இருக்கும்.
ஏதோ
நான் என்ன செய்ய போறேன்னா அளவளவா சுடுறக்காண்டி வெட்டப்புறேன்.
ஆ
என்னன்று
பாப்பா இந்த மட்டும் காணுமாண்டு
ஆ
நல்ல மாதிரி வந்துட்டு சின்ன சின்ன வந்து
இப்படி என்ன இதான்
சின்ன சின்ன
போல் ரொட்டி மேசைய போகிறான்.
இதண்டா சுகம்
ம். இது ஆளும் சின்ன தானே.
இல்லை கணக்கு.
4 5 ரெண்டு வைக்கலாம்.
ஓகே சரி, காணுங்க. வட்டி எடுங்க அம்மா, அப்படியோ ஒன்று எடுங்க அம்மா, அப்படி அம்மா
அவனே இப்போ மூட்டோம்
பாப்பா இஞ்சி பாருங்க.
அந்த தட்டுக்கு வை.
நல்ல வடி அம்மா எடுத்துட்டா இதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் சுட்டு எடுத்து போட்டு
ஓ இப்படி எடுத்துட்டு ம்
சுடேக்க பாப்போமே. ரொட்டி எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வட்டி எடுத்துட்டோமே. நம்ம போல் ரொட்டி மாதிரி தான் வந்து அம்மா செய்ய பிளான் பண்ணிருக்கேன்.
ஓ சூடு
அப்படியே ஓகே.
இப்படி இப்படித்தான்
வருதுண்டா,
ம். இப்போ தோசை கல்லும் பச்சாச்சுண்ணே
சூடு வரட்டுமா
வைப்பான்.
சூடாக இடம் போடுங்க. இவங்க அம்மா என்ன மாதிரி வந்துட்டு
என்ன மாதிரி
எடுத்து வச்சிருக்காங்க.
சின்ன சின்ன ரொட்டி
சின்ன சின்ன தான் வந்து அம்மா எடுத்துருக்கேன் தேங்காய் ரொட்டி.
வெட்டி வெட்டி
ம்.
அப்பதான் சரியா சேப்பா வரும்.
இதுக்கு என்ன ஒரு பேர் ஆமைக்காரட்ட ரொட்டி.
ஆமி கரைச்சி அது பெருசு சூடல்ல இங்க
இல்லை எப்படித்தான்
புரியல சூடு
சவுக்கம்புறம் தான் கொஞ்சம் முன்னாடி தெரியுமே.
பிடிச்சா பிடிச்சா
பிடிச்சா பிடிதான். நீங்கள் போடுங்க, நம்ம காணும்
இப்படி இப்படி வைக்கலாம் போலோட.
அடுக்கி வைங்க ஒன்று.
ஏறு இல்லை சூடு பாவம் பேச அவசரப்படுறேன்.
இல்லை ஏறிட்டு
அது ஆ தண்டை வாட வழக்கிட்டு
ஓ மன்றன்
ஆனால் ஒரு சேப்பு இல்லாமல் கிடக்கு கல்.
கல்ல இல்லை, இதில் ஒன்று வைங்கம்மா. மூளைக்கு
ஆ
சீ வைக்கல அப்படி
வைக்கலாம், ஒன்று வைக்கலாம்.
இங்கே இப்போ நிறைஞ்சிக்கிட்ட
பிரட்டலாம்.
அதை அந்த ஒன்றே வரைத்து வைங்க அங்கால.
வைக்கலாம்.
அதான் அது வராது. நல்லபடியாக போச்சு. எண்ணெய் கொஞ்சம் பூசிட்டாங்க உடனே. தமிழில் பாட்டோட குளிக்கிறானே.
இந்த பக்கம் கொஞ்சம் மிதட்டி விட்டு இருக்கோம்.
அதுக்கிட்ட கட்ட அள்ளி பார்க்கறத
அதான் எண்ணெய் வந்து ஒரு பக்கமாக நிற்கிது. உங்க அம்மா கையால் பாருங்க அம்மா.
தலை குத்தாத கிட்டா இப்படி
பிரட்டி விடுங்க பாப்போம்.
நல்லா இருந்துச்சியா?
ஓ பிரட்டுங்க. ரைட்.
ஆ
கிடக்கு
கிடாது
ம் ம்
அது பிரட்டி பிரட்டி விட போயிடு.
அந்த மாதிரி சவுண்ட்
நல்லா கிடக்கு. நம்ம நல்லா இருக்கும் இந்த சம்பளோட சாப்பிடுங்க.
இது வாடி வேணும்.
ம்
இது யாரும் மீனை கட்டி செய்யணுமோ?
ஈரான்.
நாங்கள் செய்கிறோம் தானே.
மகன் வந்து நாங்கள் செய்கிறோம்.
ஓகேண்ணே. இது நல்லபடியாக வந்துட்டு பொரியட்டும் அப்படியே.
இருந்தா அப்போ ஒரு பக்கம் சீனி போட்டால் நல்லா தானே.
என்ன ஆமாம்மா நை நல்லபடியாக வேகட்டும். என்ன இது நல்ல வடிவா ரொட்டி வந்து வேகி கொண்டு வந்துட்டு என்ன படு பண்ணாங்க.
ஆ
ம்
ஆமாம் எடுக்கிறா பாருங்க. எடுத்து அதுக்கு போடும் மற்ற போடுங்க. ஆமாம் ரெடியாக இருக்கும் பக்கம் அதை தூக்கி போடு.
அவனே விட்டுட்டம்மா. கல் எரிஞ்சு வந்துடும்.
என்ன விட்டு என்ன தலை தூளா ஆகுற
துளா நம்பிடுங்கோ.
கொஞ்சம் எண்ணெயை பிரத்தி விடுங்க அப்படி. இங்கே நல்ல மாதிரி வந்துட்டு என்ன.
இதை விட என்ன
ரைட். அப்படியே அகப்பையால் சட்டச்செடி. ரைட். ஆமாம் போடுங்க. ஆமாம் அடுத்து போடுங்க மற்ற எல்லாத்தையும்.
பிஸ்கெட்
பிஸ்கெட் மாதிரி தான் வருது. அடுப்பறியாமல் விளையாடுற மாதிரி கிடையாது தெரியுமா? சின்ன பிள்ளை விளையாடுற மாதிரி.
அது தெரியுது
இங்கே பக்கம் போடுவாங்க மூளைக்கு என்ன மொண்டு போடலாம் இந்த சைட்டில். ரைட்.
கண்டுபிடிச்சது.
ஓகே. இதுவுமே வந்து நல்லபடியாக பொரிஞ்சு கொண்டு வரட்டும் என்ன.
ம்
இதுவும் பொரியட்டும். அப்படியே என்ன பொரிச்சதை பாருங்க கொஞ்சம் கிடக்குது. அதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் எடுத்து போட்டு உங்களுக்கு சாப்பிட காட்டுறோமே. ஓகே சாப்பிட பார்ப்போம். ஓகே எல்லாம் செஞ்சு முடிஞ்சு சாப்பிடுவோமே அம்மா.
பிரியாணி கொஞ்சம் பாருங்கோ,
இங்கே கொண்டு வந்து காட்டுறா. ம் இங்கே வாங்க.
ரொட்டியெல்லாம் பாருங்கோ.
சின்ன சின்ன ரொட்டியாக வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கலாம்.
இதுதான் தேங்காய் ரொட்டியும் சம்பளம் சாப்பிடும்.
சம்பளம் பாருங்க கொஞ்சம். சம்பளம் வந்து போகிற லெவல்.
கருவேப்பமில்ல வெங்காயம் முள்ளி எல்லாம் அந்த மாதிரி தெரியுது.
ஓகே இப்போ நாங்கள் கொஞ்சம் போட்டு சாப்பிடுவோமே. கொஞ்சம் சாப்பிட்டு உள்ள ஒன்று சாப்பிடுவோம். ஏன்னா இப்போ சரியான ஓகே கிடக்கு இதுக்கு. அம்மா கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுங்க.
நான் சாப்பிட்டேன்.
கொஞ்சம் சாப்பிடுவோம்.
இவ்வளோ நேரம் நான் சாப்பிட்டு கொண்டே
அது தெரியும் எனக்கு. ஆ
உள்ளு தம்ம சாப்பிடலாமே வெக்கையா கிடக்கு.
ம் ம்
நல்லா இருக்குமே.
அம்மா அங்கே யோசிப்பீங்க, அம்மா நாளும் தாங்க செய்யும் நைஸாக விழுகலாம் போயிட்டு அதானே ரொம்ப.
அந்த மிக்சியில் அடிக்கிறத விட அந்த கருவேப்பமில்ல வெங்காயம் உள்ளி எல்லாம் போட்டு அடிக்கிற சம்பளம் அந்த மாதிரி டேஸ்ட் தானே.
ம் ம் தம்பிக்கு இதெல்லாம் பிடிக்குமே.
ம் ம்
உண்மை நல்லா இருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு நல்லா இருக்கும். அம்மாவுக்கு கொடுப்போமே. நான் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கேன்.
ம் அந்த தேங்காய் எல்லாம் போட்டோடையா அந்த இறுக்கமாக இல்லாமல் நல்லா சொப்டா கிடக்கும்.
சரிங்க, இப்போ நாங்கள் ம் ஓ கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு வாங்க. உங்களுக்கு நல்லா இருக்குது. நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. சேனலுக்கான பெஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்கிற பெல் பட்டனை தட்டினீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும்.
உண்மைக்குமே உடனுக்குடன் நாங்கள் வந்து முடிச்சுக்கொள்வோம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.
பாய்.